om sai ram. நாளைக்கு புதன்கிழமைங்க, சரிங்களா? இந்த புதன்கிழமை அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களோட பீரோவில் மாலை 8 மணிக்கு வச்சிங்கன்னா வெறும் 48 மணி நேரத்திலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் வந்து சேருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டிற்கு செல்வ கடாட்சம் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கும். பணம் பல வழியிலிருந்து வந்து உங்கள் கடன் சுமை எல்லாம் மொத்தமாக தீருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த, ஆனால் எல்லோருமே எளிதாக செய்யக்கூடிய ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு மற்றும் புதன் பகவானுக்கு ரொம்பவே உகந்த நாள். ஏன்னா புதன் பகவான் தான் செல்வம், புத்திசாலித்தனம் மற்றும் வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியாக இருக்கிறார். அதே போல் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்லபட்ச பிரதமை, வளர்பிறையின் முதல் நாள் என்பதால் இன்று தொடங்கும் எந்த ஒரு பரிகாரமும் உங்கள் செல்வத்தை பல மடங்கு வளரச் செய்யுங்க. அதனால இந்த பரிகாரத்தை செய்த 48 மணி நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், மொத்தம் 3 பரிகாரம் சொல்கிறேன். 3 பரிகாரத்தையும் நல்லா கவனமாக பார்த்துங்க. முதல் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடிய தென்மேற்கு பகுதியில் செய்யக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஒரு சுத்தமான கண்ணாடி கிண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு உப்பை வந்து நீங்கள் வந்து கல் உப்புங்க, கல்லுப்பை நிரப்புங்கள். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா இந்த கண்ணாடி பவுலில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை உங்களுடைய வீட்டின் தென்மேற்கு மூலை, அதாவது நிருதி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மூலையில் வைக்கணும். ஏன்னா வாஸ்து சாஸ்திரப்படி தென்மேற்கு மூலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு மூலை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சேமிப்பிற்கு மிக மிக முக்கியமான ஒரு இடம். அதனால தான் இந்த மூலையில் தான் பெரும்பாலானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பீரோ வைக்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்கள் வீட்டில் எவ்வளவு எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பரிகாரத்துக்கு உண்டு. நிறைய பேர் பாருங்கள், ரொம்ப சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் ஒரு பைசா கூட தங்காது. கடன் வந்து எப்படியாச்சும் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கே தெரியாது என்னடா இவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் எப்படி தான் கடன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்வது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த கல்லுப்பு வந்து எதிர்மறை ஆற்றலை முழுமையாக உறிஞ்சி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை சீராக்கும். சரி, இப்போ கண்ணாடி பவுலில் வைக்கணும். எங்கே வைக்கணும்? கண்டிப்பாக இதை வந்து தரையில் வைக்கக்கூடாது. மேஜை அல்லது உயரமான பலகை அல்லது அலமாரி செல்ஃபில் தான் வைக்கணும். இப்போ வந்து இந்த உப்புக்குன்னா பிறர் கண்ணுக்கு தட்டுப்படுற மாதிரி வைக்கலாமா? பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
ஆனால் வந்து இதை வந்து தரையில் மட்டும் வைக்கிறக்கூடாது. சில பேர் கேட்பீங்க, ஏங்க அந்த இடத்துல தாங்க நாங்கள் பீரோ வச்சுருக்கோம், இல்லைன்னா கட்டில் போட்டுருக்கோம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் பீரோவுக்கு மேலே அல்லது பீரோவுக்கு பக்கவாட்டில் ஒரு சின்ன ஸ்டூலோ ஒரு மேஜையை போட்டு அதன் மேலே வைக்கலாம். சரிங்களா? பீரோவுக்கு உள்ளே வைக்கிறீங்கன்னா உங்கள் பணப்பெட்டிக்கு அருகில் வைக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பணம் சேரும் இடத்தில் எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் இருக்கிறதற்கு இது வந்து வழிவகை செய்யும். ஒருவேளை கட்டில் போட்டுருக்கீங்க அப்படின்னா கட்டிலுக்கு அடியில் வைக்கவே வேண்டாம். கட்டிலுக்கு பின்னால் ஏதாச்சும் அலமாரி இல்லது பக்கவாட்டு ஜன்னல் சைட் டேபிள்லாம் வச்சுருப்பீங்களா, அதில் வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த உப்பு கிண்ணத்தை நீங்கள் மூடியே வைக்கக்கூடாதுங்க, திறந்து தான் இருக்கணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. சரிங்களா? ஆனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து கண்ணாடி பவுலில் மட்டும்தான் வைக்கணும். பிளாஸ்டிக் அல்லது எவர் சில்வர் அந்த பவுல்ஸ் இருக்குல்ல, அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து அந்த கண்ணாடி பவுல் நிறையிற அளவுக்கு கல்லுப்பை நிரப்பவும். சரிங்களா? இதை வந்து சாயந்தரம் 8 மணிக்கு இருந்து 9 மணிக்குள்ளே அந்த நேரத்தில் புதன் ஓரை வருது, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த உப்பை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மாற்றி விடலாம். சரிங்களா? பழைய உப்பை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, யாருடைய காலும் படாத மாதிரி தண்ணீரில் கரைச்சிட்டு வாசலில் யாரோட காலும் படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். இல்லை ஏதாச்சும் எந்த இடத்துல வந்து யாரோட கால் படாதோ அந்த இடத்துல வந்து ஊற்றிடலாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய வந்து பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்க. எல்லா ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக கிடைக்கும். அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரையும் அந்த குபேர பகவானையும் உங்கள் வீட்டுக்கு கூட்டு வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம். சரிங்களா? இதை வந்து எப்போ செய்யணும்னா நாளைக்கு புதன்கிழமை சாயந்தரம் 8 to 9 மணிக்குள் இதையும் செய்யுங்கள். சரிங்களா? ஏன்னா புதன் ஓரை இருக்குது, அந்த நேரத்தை செய்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வேணும், சுத்தமான கல் உப்பு வேணும். அதுக்கடுத்து 5 முழுமையான கிராம்புகள், கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதோட தலைப்பகுதியும் காம்பும் உடையாமல் முழுமையாக இருக்கக்கூடிய 5 கிராம்புகளும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணாடி அந்த கிண்ணம் நிறையிற வரைக்கும் கல்லுப்பை வந்து ஃபுல்லாக போட்டுட்டு அது மேலே இந்த 5 கிராம்பை வந்து பூக்கள் போல் வட்டமாகவோ இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி வைக்கணுமோ இல்லை மையத்தில் வந்து வைக்கணுமா அப்படின்னாலும் வச்சுக்கலாம். நட்டு வச்சுக்கணும். சரிங்களா? அது மேலே நட்டு வச்சுட்டு அந்த கிராம்போட மேல் அந்த ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொட்டு பகுதி அது வந்து மேலே நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த காம்பு வந்து உள்ளே இருக்கணும், அந்த பூ வந்து மேலே இருக்கணும். இப்படி நீங்கள் செய்யும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஆண்டனாவாக இது செயல்படும். சரிங்களா? இந்த பரிகாரம் செய்து எங்கே வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் பீரோவுக்கு உள்ளே வந்து வைக்கிறீங்கன்னா உங்களுடைய பணப்பெட்டி அல்லது நகை வைக்கும் இடத்திற்கு அருகில் வைத்தால் அங்கு வீண் செலவுகள் குறையும்.
சரிங்களா? அடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பறை. வீட்டோட வரவேற்பறையில் வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்தால் வீட்டிற்குள் வரக்கூடிய அனைவரின் எதிர்மறை எண்ணங்களும் தடுக்கப்பட்டு உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். சரிங்களா? கண் திருஷ்டி எல்லாமே போயிடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வீட்டுக்கு வந்துட்டு போனாவே நிறைய பஞ்சாயத்து நடக்கும், நிறைய பிரச்சனைகள் வரும் வீட்டில். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டி இல்லாமல் இருப்பீங்க. அதே போல் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா உங்கள் கல்லா பெட்டியில் கேஷ் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு மூலையில் வச்சாலும் சரி, வாடிக்கையாளர்கள் ஈர்க்கப்படுவார்கள் மற்றும் உங்களுடைய வியாபாரம் மேலும் மேலும் செழித்து மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு தன ஆகர்ஷண சக்தி கொண்ட ஒரு பரிகாரம் தான் இது. இதை நீங்கள் செஞ்ச ஒரு 48 மணி நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் வந்து சேர்வதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 2 பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஒன்று தென்மேற்கு மூலையில் வைக்கக்கூடிய உப்பு பரிகாரம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு பரிகாரம், மூணாவது பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நிலவக்கூடிய சண்டைகள், காரியத்தடைகள் மற்றும் கண் தீசியை நீக்க இந்த பரிகாரம் ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். அது வந்து என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாளைக்கு உங்களோட வீட்டை வந்து துடைக்கும் போது, அதாவது மாப் போடும்போது தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பு மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து துடையுங்கள். இதை வந்து வீட்டில் மட்டும் கிடையாது, நீங்கள் கடையிலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை வந்து நீங்கள் வந்து வீட்டோட மூலை முடுக்கிலேருந்து நிலைவாசல் வரைக்கும் எல்லாத்தையும் இதே தண்ணியில் துடைச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாத எதிர்மறை ஆற்றல் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைய வந்து சேருங்க. அதே போல் நீங்கள் கடையில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் கடையில் இருக்கக்கூடிய கண் திசை எல்லாமே நீங்கிட்டு பிஸ்னஸ் வந்து நல்லா நடக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் தாங்க இது, இந்த மூணுமே. அதனால நாளைக்கு சாயந்தரம் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளாக இந்த 2 பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு நாளைக்கு வந்து உங்கள் வீட்டை வந்து கழுவும் போது, மாப் போடும்போது இப்போது சொன்ன மாதிரி மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு கல்லுப்பும் போட்டுட்டு நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குங்க. சரிங்களா? இந்த 2 பரிகாரம் செஞ்சு பாருங்கள். இத்தனை நாட்கள் நீங்கள் பல பரிகாரங்கள் செய்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கலனாலும் சரி, இந்த பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு முக்கியமாக கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை வந்து கொண்டு வந்து கொடுக்குங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இந்த ரெண்டுமே. அதனால கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.